நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன கான்செப்டோட வந்திருக்கோம் அப்படின்னா, வீச்சு வலை முதல்ல போட்டு பார்க்க போகிறோம். போட்டு பார்த்துட்டு அங்கிட்டு இறங்கி இறால் தடவி பிடிக்க போகிறோம். பிடிச்சி சமைச்சு சாப்பிட்ற மாதிரி கான்செப்டில் வந்திருக்கோம் நண்பா. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
செட்டாவோட வைங்க, தடையிற வேண்டிதான். காத்து காத்து அடிக்கு.
அதான் இது செட்டாகலன்னா இறங்கி தடையிற வேண்டிதான். ம், எதுவும் இருக்கா?
ஆமாம்,
இறால் கிடக்கா? ஏ சி,
அழியாக தான் வரும்.
அழியில தானே இருக்கும் இறாலு.
அழியாக தான் வரும்.
என்னதுண்ணே ஜெல்லியாக வருது?
ஆமாம், உளமுக்கு மாதிரி வருது. இந்தா பாருங்க.
ஏ கிடக்கானா? ஏ இந்த இருக்கான் சைஸு. ஏய் தக்காளி பழம்.
சரிங்களா? சைஸ் இறாலு.
ரைட்டு, எங்கடா போகிற? ச
இறங்கி தடவிடலாம் நண்பர்களே.
ம் ம் வேற இருக்கா? இல்லை இல்லை. ம் சரி. அண்ணா இறாலு தடவி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாயில் பைய இருக்கிறனால பேச முடியாது. அண்ணனும் ப்ரொஃபஷனலுக்கு வீச்சு வலை வீசுகிறவங்க தான். அவங்களே செஞ்ச வலை அவங்களே செஞ்சு அவங்களே இப்போது டெஸ்ட்டுக்கு போட வந்திருக்காங்க. இப்போ பார்ப்போம். போன வருஷம்லாம் நல்ல நிறைய பிடிச்சாங்க போன மழை சீசனோட. அதான் வந்திருக்காங்க, எப்படி போடுறாங்கங்கிற பார்ப்போம். சா ஏ அப்பா, ஆழம் இருந்துச்சுன்னா இன்னும் விரிஞ்சிருக்கும். நம்ம தலை இன்னும் அங்கே தான் இறால் தடவிட்டு இருக்காரு. என்ன எதுவும் திமிங்கலம் எதுவும் பட்டுச்சா? ஆனால் அவங்க வச்சிருக்கிறது பருங்கண்ணி, ஒரு வர கட்டி. இதில் இறால் மாட்டுச்சுன்னா பெரிய இறால் தான் மாட்டும். இது மாட்டியிருக்கானே. ஏ இந்த இறாலு, ஏ சிங்க குட்டி சிக்கிட்டா. அட்ரா அட்ரா அட்ரா. பரவாயில்லையா, வெளியே வந்துட்டு தண்ணிக்குள்ளே போகாம வெளியே வந்துச்சே. மீன் எதுவும் பட்டிருக்கா? இந்தா மணலை, சூப்பர் மணலையானே. ஆ இறாலு இது பருங்கண்ணி.
ஆள் ஒரு மணலை, அவ்வளோதான். மோட்டர் செட்டப்பு, இறாலு உயிரோடு வைக்கிறதுக்கு மோட்டர் செட்டப்பு, ஏர் வரும். இந்த கடக்கான் இறாலு உள்ள ஏகப்பட்ட இறாலு.
இறால் தெரியுது பளிச்சு.
தெரியுது ஃபுல்லாக. இதுக்குள்ளே இந்த ஏர் இதை போட்டு திறப்பு. ஆ சா அழகா அவன் பாட்டு கிடப்பான் அண்ணானே.
இது எங்கேனாலும் கொண்டு போகலாம்.
எங்கேனாலும் கொண்டு போகலாம் அண்ணானே.
ஆமாம், சாவாது.
சூப்பர்ண்ணே.
நல்லா.
பேட்ரி பேக்கப்னா எவ்வளோ நேரம் நிற்கும் இது பேட்ரி மோட்ரு ஓடுறது?
எது மாட்டு ஓடுறதா? புது கட்டை வாங்கி ஓட்ட இன்னைக்கு ஃபுல்லாக ஓடணும், மாட்டு ஓடிட்டே இருக்கும்.
ஆ
நான் இது வாங்கி ஒரு வாரம் ஆச்சு.
சரிண்ணா சார். சரிண்ணா சரிண்ணா.
இதில் ஆமாம், மொத்தமாக நான்
பாருங்க, ஒன்று ரெண்டாக பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்கோம், எல்லாத்தையும் காட்டுறோம்.
சே தடவி இறால் பிடிச்சதில் ஒன்றும் பிடிக்கல.
பீச்சில் கூட இறால் வந்துருது நண்பா, ஒன்று ஒன்றா. ஏன்னா இறால் அணையில, கீழே அழியில உட்காரல, மேலே மேலே. அந்த இறால் எடுத்து போடுமா,
பையில போட்டு காட்டுங்க.
கையில் போட்டுக்கோ, ஒன்று ஒன்றா பிடிப்போம்
ம்
நண்பா. இவ்வளோ நேரம் நம்ம வீச்சோலை போட்டோம், தடவி பார்த்தோம், தடவி பார்த்தல இறாலே தட்டலை. வீச்சோலையில தான் 1 2 இறால் வந்துச்சு, மீன் வந்துச்சு. எல்லாத்தையும் காட்டுறேன் எவ்வளோ பிடிச்சிருக்கோன்ட்டு. அவ்வளோதான் மீன்.
ம்
இன்னொரு ஸ்பாட்டு போகிறோம். இறால் கிடக்கு, கொஞ்சோண்டு இறால் கிடக்கு. என்ன கிடக்கு இறால் பெரிய அளவில் மாட்டலை, அவ்வளோதான் இறால். இதை அப்படியே கொண்டு போய் பொரிச்சிருவோம். அங்கனக்குள்ள 2 வீச்சு இது போட்டு பார்ப்போம். அதில் ஏதாவது மீன் மாட்டுச்சுன்னா அதையும் சேர்த்து பொரிச்சிட வேண்டியதான். சரிங்களா? மிஸ் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும்.
புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கு, பார்ப்போம். அவ்வளோதான் அவ்வளோதான். நீங்கள் சொன்ன சொல்லுக்கு திமிங்கலம் சுறா எல்லாம் ஒரே நேரத்தில் வரணும். ஆ கிடக்கான் ஒருத்தன் கிடக்கான். ஆமாம்,
நிறைய தெரிஞ்சது ஒன்றையும் காணும்,
அது இந்த பக்கம் கிடந்துச்சு,
ஓடிட்டு நினைக்கிறேன்.
ஓடலேருந்து இந்த பக்கம் கிடக்கா.
இறால் இங்கே வரட்டும், அங்கே தேன இறால் மீன் கிடக்கு.
மீன் கிடக்கு, மீன் கிடக்கு. இந்த வாரம்
நம்ம இதுக்கு முந்தைய ஸ்பாட்டில் போட்டிருப்போம், அதில் கொஞ்சம் மீன் பிடிச்சோம். இதில் சும்மா ஒரு வீச்சு வீசி பார்க்க போகிறோம், அவ்வளோதான். மீன் பிடிச்சிட்டோம், ஒரு வீச்சு வீசி பார்க்க போகிறோம். நம்ம நண்பர்கள் அங்கே வீச்சு தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது மீன் பிடிக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நண்பா, நம்ம மீன் கழுவ ஆரம்பிச்சாச்சு. ஆ
இருங்க, ஆன் பண்ணு. ரெக்கார்டிங் ஓடுதா? ஆ
பார்த்தீங்கன்னா ஓடுற தண்ணியில் உட்காந்து கழுவிட்டு இருக்கோம். நம்ம தலையும் களத்தில் இறங்கிட்டாரு கழுவுறதுக்கு. பத்தாலாம் கழுவ முடியாது, நேரம் ஆயிரும், வாங்க வாங்க அவரையும் உட்கார வச்சாச்சு. நமக்கு செல்லு சுரண்டுற வேலை அவருக்கு வெட்டுற வேலை. பக்கத்தில் வாங்க காட்டுறேன். ஓடுற தண்ணியில் எப்படி கழுவிட்டு இருக்கோம் பாருங்க. செல்லு ஃபுல்லாக அதுலேயே போய்கிட்டே இருக்கும். இதில் எல்லா ரக மீனும் இருக்குது.
பாப்பா தட்டை எடுத்தம்மா.
மணல மீன் கிடக்கு, இறால் கிடக்கு, பாறைக்குட்டி கிடக்கு. எப்படி கழுவிட்டாரு பாருங்க.
வயிறு எல்லாம் க்ளீன் பண்ணி அவ்வளோதான்.
அவ்வளோதான், நம்ம சுரண்டி கொடுத்துருவோம், தலை க்ளீன் பண்ணிடுவார்.
இந்த சில்வர் எடுத்து. ஆ ஆ thanks பாப்பா.
நம்ம டீமுக்கு ஏதாவது பெரிய மீனாக பிடிச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
பிடிப்பாங்க பிடிப்பாங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நம்பி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்குன்னு பார்ப்போம். பாருங்க, தண்ணிக்குள்ளே வச்சு தான் சொன்னேன் பார்த்தீங்களா. செல்லு உள்ள அப்படியே உள்ள போயிடும். வீட்லையாவது ஒரு போனியில் மோந்து அப்படியே கழுவணும். இங்கே அப்படி கிடையாது. சரிங்களா? செல்லை சுரண்டியாச்சு. இது குறுங்க. இது நிறைய பேர் நண்பர்களே இது முள்ளா இருக்குது, சாப்பிட முடியல அப்படிங்காங்க. இதை நம்ம இன்னைக்கு சாப்பிட்டே காட்டுறோம். பொரிச்சு இதில் சாப்பிட்டு காட்டுறோம். ஒரு நேரம் சுட்டு சாப்பிட்டு காட்டுறோம், இப்போ பொரிச்சு சாப்பிட்டு காட்டுறோம் வரோம். சரிங்களா? இன்னும் கொஞ்சோண்டு கழுவிக்கிறேனே, கழுவிட்டு அவங்க அதுக்கப்புறம் காட்டுற மீதியை. சரிங்களா? அதான் சுரண்டிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ மீன் சுரண்டி வச்சுருக்கோம் பாருங்க.
இதில் ஒருத்தன் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க.
இதில் இன்னொன்று டிஸ்ட் என்ன தெரியுமா? அங்கே பாருங்க, மீன் உயிரோட இருக்குது. இந்த தெரியுதுங்களா? இந்த பாருங்க, வாயை பாருங்க, தெரியும் பார்த்தீங்களா?
விட்டுருங்க.
ஃப்ரெஷ்ஷாக நம்ம பிடிச்சி நம்ம இங்கக்குள்ளேயே சமைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரகரகமாக மீன் பிடிச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலங்க. பாருங்க, மணலை கிடக்கு, கிளைக்கான், இது மொட்டைக்கொந்தான், நெத்திலி மாதிரி இருக்கும், நெத்திலி கூட சேர்ந்தது தான். பாறை, சரிங்களா, குறுங்க, அப்புறம் இறாலு, வேற என்ன மீன், பாலை. பாருங்க எத்தனை ரகம் பாருங்க.
ஏ அப்பா, எத்தனை ரகம்ண்ணே?
இது எல்லாமே ஒவ்வொரு ரகங்கள்.
7 ரகம்.
இதில் ஒன்று என்னென்னா கருவண்டு இறாலு. இதுவும் ஒரு ரகம் தானே நண்பா. இறால் தான், இறால்லே இது வேற, இது வேற. இது வெள்ளை இறாலு, இது கருவண்டு குட்டி. இப்படி தான் இருக்கும். பெருசாக வரும் இது. ஆனால் நமக்கு சின்னதாக தான் மாட்டிருக்கு. தூண்டிக்காக கொண்டு வந்தானு அப்படியே கடைக்குள்ள. 1 2 3 4 5 6 7 ரகம் மொத்தம் இறாலோடு சேர்த்து. மீன் வந்து 6 ரகம் மீன். பார்த்தீங்களா? இவ்வளோத்தையும் நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். சின்ன மீனில் உள்ள ருசி பெரிய மீனில் இருக்காது உண்மையிலேயே. பெரிய மீனில் வந்து பீஸ் நல்லாயிருக்கும், நல்லா முரட்டு முரட்டு பீஸாக இருக்கும். சின்ன மீனில் வந்து சின்ன சின்ன பீஸாக இருக்கும், ஆனால் ருசியாக இருப்பான். சரி, மொத்தம் எல்லாத்தையும் கழுவிக்கிறோம். சரிங்களா? கழுவிட்டு மொத்தமாக காட்டுறேன். உயிரோட மீன் சமையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ விட்டா கூட ஓடிடும் நண்பா. இப்போ இப்படி விட்டுன்றோம் அப்படியே நம்ம மீன் எல்லாத்தையுமே கழுவிட்டோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கழுவி வச்சாச்சு. ஆ போடுங்க. நம்ம பொடி சேர்க்க போகிறோம், போடுங்க. நம்ம பொடி நிறையெல்லாம் கொண்டு வரல, ஒரே ஒரு பொடி போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சத்தில் எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பறிச்சு விட்டுற வேண்டியதான். சமையல் மாஸ்டர் வந்து நம்ம தலை தான், ஓகேங்களா? இப்போ கொஞ்சோண்டு ஆயில் மட்டும் சேர்ப்போம்.
அவ்வளோதான்.
பார்த்தீங்களா எப்படி பெரிய ஷெஃப் எப்படி எப்படி வேலை பார்த்தீங்களா? வரசில் கட்டி இல்லை, கொஞ்சோண்டு சால்ட்டு உப்பு போடுறாரு.
சால்ட்டு போய் சால்ட்டு போய் சால்ட்டு.
அதிகமாயிர போகுது, உப்பு அதிகமாயிர போகுது.
இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக எண்ணெய் போட்டிருக்கோம்ல, எண்ணெய் போட்டிருக்கோம்ல.
என்ன பண்ற என்ன பண்றேன்னு கணக்குல
உப்பா திட்டிடாதீங்க ஐயா.
இல்லை இல்லை, எண்ணெய்க்கு அது உப்பு எடுத்துரும்.
சரி ரைட்டு. அது புளிப்புக்கு தானே எடுக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, எண்ணெயில் மாக்கி அந்த உப்பே தெரியாது.
மாஸ்டர் சொன்னா எதுலனாலும் எடுத்துருவோம்.
என்னமோ சொல்றீங்க.
ரொம்ப நாளாக மீன்
ஆமா, நம்மளா தான் மீன் இல்லைன்னா தரமாட்டாங்க, நம்பிட்டோம். சரி ரைட்டு, இதை க்ளீன் பண்ணிட்டாரு.
சட்டி
இதை நம்ம ஒரு வாரம் வச்சுட்டு அடுத்து ஒரு வேலை பார்க்க போறாரு.
கொஞ்சம் ஊறட்டும்.
அது என்ன வேலை அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இனிதான் த்ரில்லிங்கான விஷயமா பார்த்தீங்கன்னா.
இனி தான் தில்லியான விஷயம். மனசை திடப்படுத்திக்கோங்க.
என்ன செய்ய போறீங்க? அப்படி
அங்கே பாருங்க,
வெங்காயம் தானே வெட்டுறீங்க?
வெங்காயம் வெட்டுறது இல்லை
புறா மீனே எப்படின்னா
இல்லை இல்லை இல்லை, இந்த இருக்குல்ல.
நவீன மிஷின் கொண்டு வந்திருக்கான்.
ஆமாம், மூட்டை பூச்சி கொல்ற நவீன மிஷின் ஒன்று இருக்குது.
ஆமாம், அது என்ன மிஷின் தெரியலையே. நானே சஸ்பென்ஸில் இருக்கேன்பா. ஏதோ ஒரு மிஷின் மிஷின் சொல்கிறாரு.
இந்த இருக்குல்ல, ஆமாம், மிஷின் இருக்குது பின்னாடி, அதை காட்டுறேன். இதை தான் கட்டிங். இதை கட் பண்ணிட்டு அடியில
ம்
ஹீட்டாக செய்றாரு
கொல்லு பார்த்தீங்கல்ல,
மாஸ்டர் சொல்லி நிரூபிக்கிறாரு.
சே காட்டிட்டாரே.
இதுக்கப்புறம்
அடுத்து தக்காளி வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
தக்காளியில் இது இல்லை
ம் ம் ம்
ஆத்துல தக்காளி
நீங்கள் நினைப்பீங்க ஏதோ குழம்புலம் வைக்க போறீங்களாடா அப்படின்னு நினைப்பீங்க.
இல்லை
குழம்புலாம் வைக்கல நண்பா. நான்
இதுக்கப்புறம் தான் பெரிய மேட்ரே இருக்குது. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. நீங்கள் காமனில் கழுவி ஊற்றுற மாதிரி ஒரு செயல் இப்போ நடக்கும்.
அடுத்து பச்சை மிளகா. இதோட முடிஞ்சா?
ஆமாம், முடிஞ்சது.
ஆ
இனி அடுத்து அந்த நவீன மூட்டை வச்சு கொள்கிற மிஷின் மட்டும் யூஸ் பண்ணி ஒன்று செய்ய போகிறோம்.
சரி, ரைட் ரைட்டு. என்னதான் செய்றீங்கன்னு பார்ப்போம். எடுத்துட்டாரு மூட்டை பூச்சி கொள்கிற மிஷினை.
இதான் அந்த நவீன மிஷின்.
போட்டாச்சு.
புதுசாக ஒன்றும் இல்லை நண்பா, நிறைய வீட்டில் பார்த்துருப்போம் இது.
ஆமாம், இது நாங்கள் இன்றைக்கி தான் கொண்டு வந்துடுவோம். வேலையை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு அள்ளி போட்டு.
ஆமாம்,
எதுக்குன்னா வேற ஒன்றும் இல்லை, சேலடுக்கு உள்ள ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு இன்னைக்கு
அது எதில் ஸ்டெப் பண்ணும் அப்படிங்கிறத பாருங்க.
முடிஞ்சது. அவ்வளோதான்.
ரைட்டு, உள்ள போட்டாச்சு அவ்வளோத்தையும் போட்டுட்டு பூட்டிட்டாரு.
ஓ போட்டாச்சு. அவ்வளோதான்.
பூட்டி என்ன செய்யுதுன்னு பார்ப்போம்.
லாக்கில் இருக்கா? ஆ, லாக்கில் இருக்கு.
கொல்லு
முடிஞ்சுது. சவர்மா, ஃபிஷ் சவர்மா ரெடி.
அரை கேளுங்க.
இந்த இதுக்கு ஏன்டா இது முடிஞ்சுதா?
இந்த பாருங்க, முடிஞ்சுது, அவ்வளோதான். சே,
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே நீங்கள் கேட்கலாம்.
எவ்வளோ பொடிசு பொடிசா நறுக்கி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்,
பாருங்க நண்பா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சேலடா சேலடு. இது அப்படியே மீன் கூட வச்சு சாப்பிட்றது இருக்கான். நானும் வெங்காயம் தக்காளி எடுத்துகிட்டு வந்தேன். நானும் என்னமோ வேற என்னமோ செய்ய போகிறேன்னு நினச்சேன். இந்த பாருங்காரன் செய்வாங்களா நண்பா, உள்ள மீனை வச்சு நடுவில் இதை வச்சு ஸ்டப் பண்ணி சுற்றி உருட்டி சாப்பிடுவாங்களே, அந்த கான்செப்ட் வேறு. நம்மளை எப்போ சாப்பிட்டு பார்க்குறது, ஒரு நாள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னாங்க நம்ம தலை. அதையும் செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு செஞ்சு பார்த்துருவோம்.
இதுக்கு ஏன்டா வெட்டி போட்டீங்கன்னு கேட்டுருக்கலாம். நான் வெட்டி முழுசாக போட்டால் அதை கட் பண்ண முடியாது, ஓடாது, மிஷின் ஓடாது.
ஆமாம், ஓடாதான், அதுக்காக வெட்டியிருக்காங்க.
அதுக்காக அதை வெட்டி போட்டது, வேற ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம்
சரி ரைட்டு, நம்ம பொரிக்கிற கான்செப்ட் பார்த்துருவோம். ஏன்னா டைம் அதிகமாகிட்டு போயிட்டு இருக்கு. சரிங்களா?
லைட் வேறு இதாகிட்டு இருக்கு.
ஆமாம், நம்ம மத்தியானம்
இனி பெப்பர் சால்ட்டு மட்டும் தான் சேர்க்கணும், அவ்வளோதான்.
வந்தோம், 1 மணிக்கு வந்தோம். மணி இப்போ வந்து 5:30 மணிக்கு மேலே ஆக போகுது. சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பணும் இடத்த விட்டு. எண்ணெய் ஊற்ற ஆரம்பிச்சாச்சு, தீயை பொருத்தியாச்சு. உள்ளேருந்து தண்ணியில் கிடந்த கல்லெல்லாம் பிறகிட்டு வந்து வச்சுருக்கோம். பார்த்தீங்களா நண்பா?
இருங்க இருங்க, என்ன காயட்டும்,
இருங்க இருங்க, எண்ணெய் லைட்டாக காயிட்டோம்.
என்ன காயட்டும்.
ஏன் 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 என்ன அவசரம், என்ன அவசரம், என்ன அவசரம்? பாப்பா நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் வந்து இங்கே நிற்கீங்க.
பாப்பாக்கு துபாய்
என் மாவா தான் நண்பா, நீங்கள் வேறு. அவள் வீட்டில் கிடந்தா நான் அனுப்பிட்டு இருந்தாச்சு. அது பாருங்க, மீன் இறக்கியாச்சு.
அதான் பாலை மீன்
மணலை மொதல் ரவுண்டு, ஆ இறாலு, அடுத்து பாலை மீன்,
முதல் ரவுண்டு, இறாலு, ஆனால் அடுத்த பாலை மீன், குறுங்கை
குறுங்க,
மற்றும் நம் உறவினர்
மற்றும் நம் உறவினர்கள் பாறை பாறை.
பாறை, அடுத்து பாறை,
ஆமா, இடிக்கிறது.
ஆத்தாடி, ஐயோ வேற என்ன வெரைட்டிலாம் இருக்குது.
கிளைக்கான் கிடந்தது, கிளைக்கான்
கிளைக்கான் கிளைக்கான் கிளைக்கான தேடணுமே. ஐயோ சரி, இருக்கிற போட்டுருவோம்.
இந்த இருக்குல்ல, கிளைக்கான் முன்னாடி இந்த இருக்குல்ல, ஆ இந்த நெத்திலி எடுத்து போடுங்கன்னா அடுத்த ரவுண்டு இருங்க வரேன்.
இந்த இருக்கான், இந்த இருக்கான் கிளைக்கான்.
இந்த இதில் போடுங்க நடுவில்,
ஆ, இது கிளைக்கான்.
ஆ கிளைக்கான் அடுத்த ரவுண்டு போடுங்க, கிளைக்கான், நெத்திலி,
அடுத்தது நெத்திலி.
இதில் போடுங்க.
நெத்திலி ஊடகம், அதை தேடி எடுக்கணும்.
இன்னும் ஒரு ஊடகம் மட்டும் கிடக்கும். பார்த்தீங்களா எத்தனை ரகம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? 2 3 6 7 8 ரகம் மீன் அது உள்ளே கிடக்கு. பழைய குழஞ்சான்னு ஒரு மீன் கிடக்கு. 9 ரகம் மீன் மொத்தம், அதாவது இறாலோட சேர்த்து நண்பா.
9 ரகம்.
இல்லை அதுக்குள்ளேயுமே
பொரிச்சிட்டு
நண்பர்கள் எல்லாத்தையும் பொறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறிச்சிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். மசாலா நம்ம அதிகமாக சேர்க்கல, ஒரே ஒரு பொடி நம்ம சேர்த்துருக்கோம். சிம்பிளாக, அதாவது இறாலை வந்து எதுவுமே பண்ணல, நாங்கள் முழுசு அப்படியே பொறிச்சு சாப்பிட போகிறோம்.
உடனே உடனே கரெக்டாக
எடுக்கிறோம் மீனை. முதல் ரவுண்டு எடுத்து வச்சிட்டோம் பாருங்க. இந்த பாருங்க, ரகரகமாக எடுத்து வச்சிருக்கோமா. அடுத்த ரகம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையிலே எவ்வளோ தான் நம்ம செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, அந்த நண்பர்களோட சேர்ந்து இப்படி காட்டுகளில் உட்காந்துருந்து சமைச்சு சாப்பிடும்போது ஒரு தனி ருசி தான் உண்மையிலே சொல்லப்போனால். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
பொசு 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 ரெடியா.
நல்ல மொறு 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 மொறுன்னு பொரிச்சு எடுத்துருக்காரு. பார்த்தீங்களா எடுத்துகிட்டு இருக்காரு பாருங்க. தீ நல்லா சுழிச்செரியுது.
அடுத்த டைம் வர்றோம்.
அடுத்த அட்டம் இறக்க ஆரம்பிச்சிட்டே இருக்குமே. டப்புன்னு போட்டு வர பாருங்க. ஏன்னா டைம் ஓவர் ஆயிடுச்சு. மல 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 மலன்னு போடணும்.
டைம் ஓவர் ஆகிட்டு
எப்படி இருக்கு பாருங்க. போடுங்க போடுங்க போடுங்க. கண்ணங்கண்ணு இருக்காம்பா.
கடகடன்னு படிக்குது பாப்பாது.
வாருங்க.
அம்மா
ஆள் அவ்வளோதான், உடனே வந்துட்டு பாருங்க. இங்க பாரு, போட்டு உடனே பாருங்க, அங்கே பாருங்க.
அவ்வளோதான், நாலு முடிதான்.
மாமா மீன் கையை கடிச்சு.
சரி சரி.
இப்படி.
சரி, மூணாவது ரவுண்டு ஓடுது. பொரிச்சு முடிச்சாச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க, பொரிச்சு தட்டில் அறுத்தியாச்சு ஒரு ஏற்று. சரிங்களா? அண்ணன் என்னத்தையோ மிக்சியில் அரைச்சி வச்சிருக்காரு, என்னமோ செய்ய போகிறேன்ட்டு இந்த பாருங்க. எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் எல்லாம் ரெடியாக இருக்காரு.
ஃபிஷ் சவர்மா
சரி, என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆ ரெடி, ஓகே டன்.
ஃபிஷ் சவர்மா இல்லை, பெப்பரை லைட்டாக தூக்கிக்கிடுவோம். பெப்பரை நல்லா தூக்கியாச்சு.
சரி.
ஒரு ஏழஞ்சு மிளகா புழிஞ்சாச்சு.
ஆ
புழிஞ்சிட்டு இவன் அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும்.
ஆ
ஒரு மீனை எடுக்க போகிறோம்.
ஆ
இப்படி பிளந்து
ஆ அற்புதம் அற்புதம். அது முள் எடுத்துருங்க.
வைக்க போகிறோம். முள்ளை எடுக்க போகிறோம்.
ஏடு.
ஒன்றும் இல்லை, இவனை அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவ போகிறோம்.
ஆ
இப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு. கார்னிஸுக்கு.
தூக்கி உள்ள போட்டேன்.
ஆமாம், இந்த கொத்தமல்லியும் சும்மா பேருக்கான்
ஆ சரி ரைட்டு.
எலுமிச்சம்பழத்தை லைட்டாக புளி.
வச்சாச்சா? ஆ புளிஞ்சாச்சு, ஏற்கனவே புளிஞ்சாச்சு.
சரி சரி. ஆ
இப்போ இவனை ஒரு மடக்கு. அவ்வளோதான், ஃபிஷ் சவர்மா ரெடி.
ஏந்துங்க ஏந்துங்க, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களே டெஸ்ட் பண்ணுங்க. You continue.
சரிப்பா, வா சாப்பிட போகிறேன்.
ஆ
ம் சவர்மா தான்.
ம் ஆ சரி சரி
ம் சாப்பிட்டு பாருங்க.
சரி சரி தல, அடுத்த ரவுண்ட் நீங்கள் செய்யணும்ல.
ம் செஞ்சு எல்லாருக்கும் தான்
அடுத்து நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்காங்க.
வெயிட்டாக இருக்காங்க.
ஏன்னா நாங்கள் டெமோ உங்களை வச்சு தான் பார்ப்போம், அது நல்லா இருக்கா இல்லையான்ட்டு.
இந்த இருக்குல்ல பாருங்க, ஃபிஷ்ஷு மீட்டு.
ஆ உண்மையில நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
நான் என்ன இல்லைன்னு சொல்லல, ஒரு நம்ம நண்பர்கள் கேட்பாங்க இல்லையா, அவரை முதல்ல சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு, அதுக்கு தான் உங்களை டெமோ.
ம் ம்
ஆமா, அதை போய் கொடுங்க.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புளி தான், சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நானா சொன்னா ஓவரா சொன்ன மாதிரி இருக்கும்.
ஆ ரைட்டு.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. செம்ம.
அடுத்த வெரைட்டி, அடுத்த வெரைட்டி என்ன செய்கிறாரு அப்படின்னா இறாலு.
அடுத்த ஒரு இறால் சவர்மா.
ஆமாம்.
இறால் சவர்மா வச்சாச்சு. நடுவில் கொஞ்சம் மீட்டு, நடுவில் கொஞ்சம் மீட்டு மீட்டு. இதில் முள் நடுமுள் மட்டும்தான், வேறு எந்த முள்ளும் இருக்காது.
ம்
அடுத்த மீட்டு அதே மலைச்சாரல்,
ம் சரி சரி சரி.
அதே மலைச்சாரல்.
ரொம்ப மழை சாத்திடுறாங்க.
ஆமாம், எக்ஸ்ட்ரா ஸ்பைஸு, எக்ஸ்ட்ரா புளிப்பு, எக்ஸ்ட்ரா ஸ்பைஸு பெப்பரு.
ஆ சரி.
அதே சவர்மா ரோலு. இந்த இறால் சவர்மா யாருக்கு வேணும்?
யார் ட்ரை பண்ண போகிறீங்க?
யார் ட்ரை?
நம்ம தம்பி சாப்பிட்டு பார்க்க போகிறாரு, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவரே சொல்லுவார். நல்லா இருக்குது, நல்லா இல்லை அவர் உண்மையை சொல்லிட்டோம். அப்படிதான். எதுவும் புளிப்பு கூட இருக்கா இல்லை உப்பு கூட இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுங்க.
நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
ஆமாம்,
ஆ. ஆனால் உண்மையிலே வெளியே வந்து சமைச்சு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் தனியாக இருக்கும்.
நல்லா இருக்கு. இறாலு கீழு எல்லாமே, மீன் எல்லாமே சப்பாத்தியும் அதுக்குங்க டப்பு கொடுக்கு.
ஆ நல்லா மொறு மொறுன்னு இருக்குல்ல. சப்பாத்தி கொஞ்சம் நைஸாக இருக்குல்ல.
ம்
ரைட்டு. அடுத்து அடுத்து அடுத்து.
அடுத்து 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 யாருக்கு? அடுத்து யாரு? வாங்க வாங்க, அடுத்த லைன்ல தல.
ம்
அடுத்தது நீங்க தான்.
எனக்கு வெங்காய தக்காளி இல்லாத.
அடுத்த ஷவர்மா ஓடிக்கிட்டு இருக்கு.
அடுத்த பாறை மீன் சவர்மா.
என்ன ஓடுது அப்படின்னா பாறை மீன். என் மவளுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வேண்டாமா?
ம் வேண்டாமா?
ஆமாம் வேண்டாம். அது லேசாக பெப்பர் மட்டும் போட்டு அப்படியே உருட்டி கையில் கொடுத்துருங்க.
ம் ஓகே. ம் ஓகே.
ம்
ம்
இது வந்து சும்மா, ஏன்னா என் மாவன் வந்து வெங்காயம் தக்காளிலாம் திங்க மாட்டா.
இது வந்து
அவ்வளோதான். ஆ ரைட்டு.
இந்த பாப்பா, இதான் சவர்மா. இந்தாங்க.
அங்கிட்டு மாற்றிக்கடி,
இல்லை பரவாயில்ல, கடி கடி சாப்பிடு சாப்பிடு. நீ எப்படி சாப்பிடணும் ஆசைப்படியோ அப்படி சாப்பிடு.
கீழே கொட்டாமல் சாப்பிடு. ஆ மெதுவாக சாப்பிடு.
அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும் பாருங்க.
ஆ
இன்னொன்று
மீன் எல்லாம் சேர்ந்து
பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு.
தரமாக இருக்கு. இந்த எலுமிச்சம்பழம் யாருக்கும் நொறுக்கி விடுது, நொறுக்கி விடுது.
அடுத்த இன்னொன்று சீக்ரெட் சாஸ் ஒன்று இருக்கு.
ஆ ரைட்டு.
அடுத்த சவர்மா பாருங்க.
அடுத்த அட்டம்ப்ட்டு.
அடுத்த அட்டம்ப்ட் நம்மளும் இறாலு இறாலு.
ம் இறாலு.
ம் இறாலு பாலை மீன், பாலை மீன்.
ம் ம் பாலை மீன்.
ரகரகமாக மீன் பிடிச்சிருக்கோம் நண்பா. அதான் நாங்கள் ரகரகமாக காட்டுறோம். பாலை மீன், மணலை மீன், பாறை மீன்.
வாழை மீன் நல்ல உதுத்து போட்டு போதும், மீட்டு போதும்.
ம்
இதில் அதே தான்.
ம் லைட்டா லைட்டா.
போதும்.
ம் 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 அது அடுத்த ஆளுக்கு தான், உங்களுக்கு இல்லை.
அடுத்து கொஞ்சம் பெப்பரு, நமக்கு கொஞ்சம் புளிப்பு தேவை. இந்தாங்க இந்தாங்க. ஏன்னா இந்த இது இப்போ வந்து ஒரு சீக்ரெட் சாஸ் ஊற்ற போகிறோம்.
இன்னும் டீம் 2-3 டீம் நிற்கி. ம் ம் அது உங்களுக்கு இல்லை. அடுத்த டீமுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு.
அடுத்த டீமு வாங்க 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 வாங்க. வருமா உருட்டுக்கள்.
ம் நம்ம ராஜ்குமார் ட்ரை பண்ண போகிறாரு.
ஆமாம், நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
அவர் எப்படி இருக்குது அப்படிங்கிற அவரோட ஃபீல் சொல்லட்டும், சரிங்களா?
எப்படினாலும் எப்படி ஆரம்பித்தாலும் பரவாயில்ல.
கொடுக்கறதுக்கெல்லாம் மீன் மறுபடியும்
குத்தாயிரம் நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கு.
ஒன்று ஒன்று எடுத்துக்கணும்.
நல்லா மொருவை பொறிச்சு விட்டாச்சு.
அங்க கேமரா அங்க.
செமையா இருக்கா?
பயங்கரமா இருக்கு.
பாஸ் ஆயிட்டியா தல? பாஸ் ஆயிட்டியா? பாஸ் ஆயிட்டியா? நீங்க ஒரு ஸ்டெப் ஆயிட்டீங்க.
பயங்கரமா இருக்கு.
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
நிறைய பாசிட்டிவாக தான் சொல்றாங்க தல, நெகட்டிவ் ஒரு ஆள் கூட சொல்லலை.
அதான் தல, இதை செய்யும் போது எல்லாரும் என்ன ஏசுனீங்களே.
பாத்தீங்களா? உண்மையில தல நீங்க வெறும் பச்சை மிளகா இதை போட்டு அரைக்கையில என்னன்னு இருக்க போது நினைச்சேன்.
இல்ல, அது மீனும் ஆளும் சேர்ந்துட்டு சப்பாத்தி கிப்பாத்தி எல்லாம் பயங்கரம்
எலுமிச்சம்பழம் டேஸ்ட்டு.
பாத்தீங்களா?
அப்படியே ஓட விடுது.
நம்ம நண்பருக்கு வந்து அது பிடிக்கலையா? அதாவது வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்க்க மாட்டாராம்.
இந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னு நம்ம கூட தான் சுத்தணும்.
வாங்க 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 வாங்க.
இல்லைன்னா சாப்பிட முடியாது. வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது வேற இல்லை.
எப்படிதான் இருக்கு?
மீன் அம்சமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா பறிச்சிருக்கேன்.
ஓகே,
ஒரு கடி கடிடா, ஒரு கடி கடி. எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாரு, நீயும் ஃபீல் பண்ணி பாரு. எப்போதான் நான் அதை அனுபவிக்கிறது. நல்லா தானே இருக்கு. அவனுக்கு வெங்காயம் தக்காளி பிடிக்கல. ஏன் மாவு மாதிரி, என் மகளுக்கு வெங்காயம் தக்காளி பிடிக்காது. அவன் வெறும் மீனையும் சப்பாத்தி வச்சு அடிச்சு ஓடி விட்டுட்டு இருக்கான்.
கடைசியா கடைசியா
ஆ
என்ன பாளையா?
தலைக்கு அடுத்த ரவுண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு.
இது எனக்கு, இது யாருக்கும் கிடையாது.
ம் ரெண்டாவது ரவுண்டு. இப்போ தான் எல்லாத்துக்கும் முதல் ரவுண்டு போயிருக்கு. நல்லா தலாதிக்கு வந்து ரெண்டாவது ரவுண்டு ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம், இது ரெண்டாவது ரவுண்டு. ஆமாம், நெத்திலி, பாலை மீன், கிளைக்கான், அப்புறம் இது இறாலு.
ம் ம் இறாலு. ம் ரகரகமாக அடிக்காரு பாருங்க நண்பா.
சரியா? இதில் ஆமாம், இதில் என்ன ஒரு விசேஷம்னா
இருங்க நண்பா, அங்கே பாருங்க. எல்லாருக்கும் ஒரு ரவுண்டு ஓடிட்டு எனக்கு ஒரு ரவுண்டு ஒன்றும் செஞ்சு தரல. அதுக்கு முன்னாடி அடுத்த ரவுண்டு கிளம்பிட்டாங்க பாருங்க.
இது வந்து சீக்ரெட் சாஸோடது. சரியா? இதில் என்ன ஒரு தொழில் ரகசியம்னா அதே தான், அதே பெப்பரு சால்ட்டு நமக்கு போட்டாச்சா?
ம் ம்
இப்போ சீக்ரெட் சாஸ் ஊற்ற போகிறேன்.
ம் ஊற்றுங்க ஊற்றுங்க.
இது என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சீக்ரெட் சாஸ்
நான் சொல்கிறேன் நண்பா, அது பச்சை பச்சை மசாலா.
பச்சை மசாலா
மீனுக்கு தடவி வச்சிருந்த பத்தியில அதை இறக்கியிருக்காரு.
தடவி வச்சிருந்த மீன். ஆமாம், கடைசி இது.
நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கணுமா?
ஆமாம், ஸ்பைசியாக இருக்கணும்.
ம்
இதை யாராவது ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த லக்கு எனக்கு தான் கிடச்சிருக்கு.
வேணாம் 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 வேணாம். ஆ நீங்கள் அடிச்சுடுங்க. அது நீங்கள் வந்து ஃபாரின் ரிட்டன் பதிலா அது உங்களுக்கு தான் செட் ஆகும். ம்
இது
ம்
சொல்லலாம்.
ம். அதான்
வேற லெவல்.
பேச முடியல எப்பா.
வாய் நிறைய இருந்துச்சுல.
உரப்பு இப்போதான் கரெக்டாக இருக்கு. சரியான டேஸ்ட். இது யாரும் கிடையாது, இது எனக்கு தான் டேஸ்ட்டு கூட யாரும் கொடுக்க முடியல.
ம் சரி, தரமாட்டேன், வாங்க மாட்டேன், வாங்க. Right right okay.
தலை பாருங்க, மீட்டை பாருங்க தலை.
ஆமாம் தல, எல்லாமே அப்படி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஜூஸாக இங்கே பாருங்க, ஜூஸு.
ம் ம் ம்.
அப்பா. ம் ம்.
நம்ம வெறி ஆயிடுவாங்க, என்னடா நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நண்பா இவர் ரொம்ப பண்ணுறாரு பாருங்க.
நல்ல வேளை யாருக்கும் கொடுக்கல, நானே சாப்பிட்டுட்டேன்.
ஸோ
எப்பா
கரெக்டாக கொஞ்சம் நம்ம டிஷ் இப்படி செய்யும்போதெல்லாம் நம்ம தலை எப்படி அமைஞ்சிருவார், எப்படியா தூக்கிடுவோம் சொல்ல போனால்.
சூப்பராக இருக்கு.
அவர் தான் அதுக்கு கரெக்டாக இருப்பார். எதுக்காக அப்படின்னா மீன் கழுவ வேண்டியிருக்கும், அடுப்பு ரெடி பண்ண வேண்டியிருக்கும். இப்போ பார்த்துருப்பீங்க வீடியோவில் அவ்வளோ தான் அதிகமாக விட்டுருப்போம். என்ன காரணம் அப்படின்னா நம்ம கேமரா எடுக்க சரியாக போயிடும். அடுத்தடுத்து ஏதாவது ப்ராசஸ் பண்ணுற கால் வேணுமே. ம்
ம்.
என்ன சார், நான் இனிமேல் சாப்பிட்ற காட்சி இருக்குது பாருங்க.
நீங்கள்
ஷவர்மா பண்ணுறதுக்கு லேட் ஆகுதுன்ட்டு நம்ம தம்பி வந்து நொறுக்கி விட்டுட்டு இருக்காரு. மீனை மட்டும் நொறுக்கி விட்டுட்டு இருக்காரு.
வச்சு ஓட விடணும்.
ம் ம்.
ஏன்னா இது நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆனால் எப்படின்னா வெறும் மீன். ம். ஆமாம், வெறும் மீன் மட்டும்
ஏன்னா வெறும் மீன் மட்டும். ஆ ரைட், போதும் போதும் தல.
போதுமா? பா சாப்பிடுங்க தலை.
சப்பாத்தி பிச்சுட்டு போயிடும், அதுக்கு மாதிரி லோட் பண்ண முடியாது.
ம். ஆமாம், அது ஒன்று இருக்கும்.
ஆமாம், ஒரு அளவு தான், ஒரு அளவு தான் ப்ரோ.
ம் சரி, ஒரு அளவு தான் ப்ரோ.
ம் நமக்கு ரெடி ஆகிட்டு நண்பா, ரெடி ஆகிவிட்டது.
தலை நான் எடுக்க கொண்டாங்க.
என்னது?
நம்மளும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
உண்மையான டேஸ்ட் சொல்லணும்.
நான் உண்மையான டேஸ்ட் தான் சொல்லுவேன்பா, உப்பு கம்மியாக தான் உப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லிடுவேன்.
ம். என்ன வாய் மட்டும் தான் வேலை செய்யுது.
சொல்ல வார்த்தையே இல்லைன்றதுதான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன்.
பெப்பரு.
அதாவது இப்போ புளிப்பு சோறு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
ம்.
இப்போ லைட்டா பெப்பர்.
பெப்பரு.
எங்கள் அம்மா சொல்லிடுது சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு. ஓகே நண்பா, பாஸ்.
சூப்பர்.
தலைவர் உண்மையில பாஸ் ஆகிட்டாரு.
Chef of the week.
ஆமா, அடுத்த அவார்டு அவர் கொடுத்துட வேண்டியதா.
ஏ சாப்பிடுங்க, இன்னும் மீன் இருக்குல்ல. ஏ சாப்பிடு சாப்பிடு. ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.
மீனோட பாய்.
இருக்கிற எல்லாத்தையும் நொறுக்கி விட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
ம் பாய்.